பொதுமக்களை காக்க வேண்டிய காவலர்களை இளம்பெண்ணை தாயின் கண்முன்னே பாலியல் வன்கொடுமை செய்த அவலம். மக்களின் குரலாக ஒலிக்கும் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் தி.வேல்முருகன் கடும் கண்டனம். பொதுமக்களை காக்க வேண்டிய காவலர்களே இளம்பெண்ணை தாயின் கண்முன்னே பாலியல் வன்கொடுமை செய்த விவகாரத்திற்கு எதிராக தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் தி.வேல்முருகன் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலுக்கு வந்த ஆந்திர மாநிலத்தை சேர்ந்த இளம்பெண்ணை ஏந்தல் புறவழிச்சாலை தோப்பு பகுதியில் கிழக்கு காவல் நிலைய காவலர்களான சுரேஷ்ராஜ் மற்றும் சுந்தர் ஆகியோர் அவரது தாயின் கண்முன்னே கொடூரமாக பாலியல் வன்கொடுமை செய்திருக்கும் சம்பவம் மிகுந்த அதிர்ச்சியை அளிக்கிறது. ஆந்திர மாநிலத்திலிருந்து திருவண்ணாமலை சந்தைக்கு வாழைத்தார் ஏற்றி வந்த சரக்கு வாகன ஓட்டுநர் ஒருவர் திருவண்ணாமலை கோயிலில் வழிபாடு செய்ய விரும்பிய தமது சகோதரி மற்றும் சகோதரியின் மகளையும் உடன் அழைத்து வந்துள்ளார். திருவண்ணாமலைக்கு முன்பாக ஏந்தல் என்ற இடத்தில் சரக்கு வாகனத்தை மறித்து சோதனை நடத்திய காவலர்களான சுரேஷ்ராஜ் மற்றும் சுந்தர் ஆகியோர் இதிலிருந்த இரு பெண்களையும் வலுக்கட்டாயமாக இறக்கியுள்ளார். சந்தைக்கு சென்று திரும்பும் போது அவர்களை அழைத்து செல்லும்படி சரக்கு வாகன ஓட்டுநரிடம் கூறியுள்ளனர். பின்னர் அவர்கள் இருவரையும் வலுக்கட்டாயமாக ஆளில்லாத பகுதிக்கு அழைத்து சென்ற காவலர்கள் தாயின் கண் எதிரிலேயே பத்தொன்பது வயது மகளை கொடூரமாக பாலியல் வன்கொடுமை செய்துவிட்டு தப்பி ஓடியுள்ளனர். பாதிக்கப்பட்ட பெண் திருவண்ணாமலை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டுள்ளார். பொதுமக்களை காக்க வேண்டிய காவலர்களே இளம் பெண்ணை தாயின் கண்முன்னே பாலியல் வன்கொடுமை செய்திருப்பது என்பது காவல்துறை மீது பொதுமக்களுக்கு பெரும் அச்சத்தை ஏற்படுத்துகிறது. அத்தோடு தமிழ்நாட்டின் வேலியே பயிரை மேயும் அளவுக்கு தமிழ்நாட்டின் சட்ட ஒழுங்கு சீரழிந்திருக்கிறதா என்ற சந்தேகமும் எழுகிறது. மேலும் இவ்விவகாரம் தமிழ்நாட்டின் காவல்துறைக்கு மட்டுமின்றி ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுக்கும் அரசுக்கும் ஏற்பட்டுள்ள அவமானமாகும். தமிழ்நாட்டில் கஞ்சா, மது உள்ளிட்ட போதைப் பொருட்களால் பொது இடங்கள், பள்ளிகள், கல்லூரிகள், அலுவலகங்கள், நிறுவனங்களில் பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் அதிகரித்து வரும் நிலையில் அதனை தடுக்க வேண்டிய காவல்துறையே இதுபோன்ற கேடுகெட்ட அட்டூழியங்களில் ஈடுபடுவது வெட்கி தலை குனிய வேண்டிய செயலாகும். எனவே இனிவரும் காலங்களில் இது போன்ற குற்றச்செயல்களை தடுத்து நிறுத்தவும் தமிழ்நாட்டில் பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்யவும் தமிழ்நாடு அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். மேலும் பாதிக்கப்பட்ட ஆந்திர இளம்பெண்ணுக்கு உயர்தர சிகிச்சையும் பதினைந்து லட்சம் இழப்பீடும் வழங்க தமிழ்நாடு அரசு முன்வர வேண்டும். தமிழ்நாடு காவல்துறைக்கும் தமிழ்நாடு மக்களுக்கும் பெரும் அவமானத்தை தேடித்தந்த காவலர்களான சுரேஷ்ராஜ் மற்றும் சுந்தர் ஆகிய இருவரையும் ஆகிய இருவருக்கும் உரிய தண்டனை பெற்றுத்தர தமிழ்நாடு அரசு விரைந்து செயல்பட வேண்டும் என தமிழக வாழ்வுரிமை கட்சி கேட்டுக்கொள்கிறது என குறிப்பிடப்பட்டுள்ளது.